தமிழக வெற்றி கழகம் ஓபிஎஸ்ஐ சரியான திசையை நோக்கி நகர்த்துகிறது என்பது இப்போ எடப்பாடியாரை சேதாரமாக்குகிற வேலையை ஓபிஎஸ் கையில் எடுத்துட்டார். அது எப்படின்னு சொன்னால், அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பது நோக்கமல்ல, அதிமுகவை வாக்கு சதவீத அடிப்படையில் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் ஓபிஎஸ் உடைய திட்டமாக இருக்கிறது. இப்போ எடப்பாடி வந்து என்ன செய்கிறார்னா, கிட்டத்தட்ட ஓபிஎஸ்ஐ ஓரங்கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். இப்போ ஓபிஎஸ் என்ன செய்கிறார், உன்னைய வீழ்த்துறேனா அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தோடு இன்றைக்கு ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்றது.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
தமிழக வெற்றி கழகம் திமுக மீது வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டுல ஒன்று ஊழல், இரண்டாவது ரெண்டாவது வாரிசு.
வாரிசு அரசியல்.
இது ரெண்டும் ஓபிஎஸ்க்கு பொருந்தக்கூடியது இல்லையா?
அதாவது பதினெட்டு சதவீதத்தை அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு கூட்டணி என்கிற அடிப்படையில் போர்வையில் வந்து விட்டார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு சதவீதத்தை தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக வந்துவிடும் என்பது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக நான் சொல்கிறேன், தமிழக வெற்றி கழகம் திமுக கூட்டணி உடைகிறது என்றால் தன்னிகரற்ற மிகப்பெரிய ஆளுமை தலைமையோடு தமிழ்நாட்டை ஆளுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது என்பதை நான் உறுதியிட்டு சொல்ல முடியும்.
ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் Mugil Veerappan அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அதிமுகவினுடைய முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாரு. வருகின்ற ரெண்டு நாளில் பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர இருக்கிற நிலையில் கங்கை கொண்ட சோழபுரம், திருச்சி, தூத்துக்குடி பல இடங்கள் வர இருக்கிறாரு. இந்த நிலையில் அவருடைய கடிதம்ங்கிறது ஒரு பேசும் பொருளாக மாறி இருக்கு. அவர் கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறார், அந்த மெசேஜ் சொல்லக்கூடிய செய்தி என்ன?
இழப்பதற்கு ஏதும் இல்லை, வெறுப்பதற்கும் எவரும் இல்லை என்கிற கடைசி காலகட்ட அரசியல் பயணத்தில் இன்றைக்கு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருக்கிற சூழல். ஏன்னா எடப்பாடியார் வந்து முற்றிலுமாக கதவு அடைக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். ஆனால் டிடிவி தினகரனுக்கு அப்படி சொல்லலை. தினகரனை அவர் வேறு விதமாக அணுகுகிறார். ஆனால் இவரை முற்றிலுமாக மூடிவிட்டோம் என்கிற அர்த்தத்தில் தான் ஏற்கனவே பாரதிய ஜனதா கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிற போது ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் அவர் போட்டியிடுகிறார். சுமார் மூணரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மிக பிரமாண்டமான ஒரு வாக்கு வித்தியாசம் அது ராமநாதபுரம். ஏன்னா ராமநாதபுரத்தில் இஸ்லாமிய வேட்பாளராக இங்கே களமிறக்கப்பட்டிருக்கிறார் திமுக சார். ஆனால் இஸ்லாமியர்களுடைய வாக்குகள் ஓபிஎஸ்க்கு அபரிமிதமாக விழுந்தது. அதற்கு என்ன காரணம் என்றால் அவருடைய தனிப்பட்ட மரியாதை அங்கே வெளிச்சத்துக்கு. பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தாலும் கூட இஸ்லாமிய பெருமக்கள் ஓரளவு அவருக்கு வாக்களித்தார். ஆனால் அதிமுகவிற்கு முற்றிலுமாக வாக்களிக்க மறுத்தார்கள். இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்களிடத்திலே ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார். அதுதான் அவருடைய அரசியல் வாழ்வின் பிரதமருக்கு எழுதப்படுகிற கடைசி கடிதம். அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிடுகிறார் என்றால், தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழலை நீங்கள் உணராமல் தொடர்ந்து தமிழர்களை வஞ்சிக்கிற நிகழ்வாகவே நடந்து கொண்டிருப்பதை எங்களால் உணர முடிகிறது என்று உணர்ந்து எழுதியிருக்கிறார். ஏன்னா எடப்பாடியாரோடன் பாஜக கூட்டணி என்பது வந்து இன்றைக்கு தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. பாரதிய ஜனதா ஒரு பக்கம் கூட்டணி ஆட்சி என்கிறார்கள் பாண்டிச்சேரியை போல. ஆனால் இன்றைக்கி பாண்டிச்சேரி நாறி கிடப்பதை நாம் பார்க்கிறோம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை எடப்பாடி என்ன சொல்கிறார் என்றால், நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்லுவோம், ஆனால் கூட்டணி ஆட்சி இல்லை என்று இவர் ஒரு பக்கம் கூறியிருக்கிறார். இருந்தாலும் எடப்பாடியார் இன்னொரு ஒரு போன வாரங்களில் ஒரு செய்தி கிடைத்தது, தவெக மற்றும் நாம் தமிழர் கட்சி இடத்துல பேசி கொண்டிருக்கிறார் என்றால் அது திட்டவட்டமாக இன்றைக்கு மறுத்திருக்கிறார். நாங்கள் அப்படி ஒன்றும் பேசவில்லை என்று மறுத்திருக்கிறார். அப்போ அதிமுக ஊசலாடுவதை நாம் பார்க்க முடிகிறது. ஏற்கனவே கடந்த காலங்களில் ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடியிடம் ஒன்றாக நின்று அதிமுகவை இந்த மண்ணிலே களமாட வைத்ததற்கு பிறகு, ஜெயலலிதா ஆட்சிக்கு பிறகு, ஜெயலலிதா அம்மையார் இறப்பிற்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று முறை அதிமுகவினுடைய அந்த வீழ்ச்சி என்பது நம்மளுக்கு தெரிகிறது வாக்கு சதவீதத்தில் தேர்தல்களில், மூன்று தேர்தல்களில். குறிப்பாக இப்போ எடப்பாடியாரை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்று ஒரு குழுவை தொடங்கியிருக்கிறார். இந்த குழு இப்போ இப்போ கட்சி தனியாக ஆரம்பிச்சிட்டா ரெட்டலைக்கு வழக்கு போய்கிட்டு இருக்கு. அப்போ அது வந்து சாதகமாக எடப்பாடிக்கு முடிந்து போகும் விடும் என்பதற்காகவே அவர் ஒரு தனி கட்சியையோ அல்லது தனி அமைப்பையோ உருவாக்காமல் அதிமுக உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு குழுவை இன்றைக்கு ஆரம்பித்து அவர் க க அதன் மூலமாகத்தான் கடிதமும் பிரதமருக்கு எழுதியிருக்கிறார். அனைத்து இந்திய அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்கிற ஒரு கடிதத்தை தான் அவர் பிரதமருக்கு எழுதியிருக்கிறார்.
ம்
அந்த அடிப்படையில் பார்த்தால் இப்பொழுது என்ன நடக்குதுன்னு சொன்னால், எடப்பாடியை தவிர்த்து விட்டு ஓ பன்னீர்செல்வம் ஒரு ஆளுமை நிறைந்த தலைவராக தமிழ்நாட்டில் உருவெடுத்திருந்தாலும் கூட மக்கள் செல்வாக்கு இல்லை. குறிப்பாக தென் மாவட்டங்களில் அவருக்கு ஓரளவுக்கேனும் ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை அவர் வைத்திருக்கிறார். யார்? ஓபிஎஸ். டிடிவி வந்து ரெண்டு புள்ளி பத்தொன்பது சதவீத வாக்குகளை வைத்திருக்கிறார். சசிகலா அம்மையாருக்கு அந்த பக்கம் ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்குது. ஆனால் அது வந்து ஓட்டு விகிதாச்சார சதவீதம் கிடையாது. அப்படி என்றால் இப்போ இந்த இரண்டு மாபெரும் அந்த அதிமுகவிலிருந்து பிரிந்த தலைவர் பெருமக்கள் ஓரளவேனும் தென் மாவட்டங்களில் ச சரிசமமான ஒரு வாக்கு வங்கிகளை வைத்திருப்பதால் இப்போ தமிழக வெற்றிக் கழகம் சரியாக நேர்த்தியாக ஒரு காய் நகர்த்துகிறது. என்னவென்றால், அந்த எடப்பாடியார் அல்லாமல் ஓபிஎஸ்னுடைய அந்த கட்சியினுடைய, அதாவது அந்த அமைப்பினுடைய தலைவராக இருக்கிற பண்ருட்டி ராமச்சந்திரன் எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஒரு கைதேர்ந்த அரசியல்வாதியாகவும் அரசியலின் நகர்வுகளை துல்லியமாக ஆராய்ந்தவருமான அவரை நம் பக்கம் இழுத்து வைத்து கொண்டால் நாம் அரசியல் களத்தில் மிகப்பெரிய வெற்றியை அடையலாம் என்பது தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஒரு சாதுரியமான ஒரு சூழ்ச்சியாகவே நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இப்போ எடப்பாடியார் வந்து இந்த பக்கம் வந்து கூட்டணியை உறுதி செய்யவில்லை. பாமக இருக்கா, அல்லது தேமுதிக இருக்கா? நேற்றைய முன்தினம் தமிழ் மக்கள் தமிழ் தேச மக்கள் கட்சி என்கிற ஒரு கட்சி ஒரு கட்சி திருச்சியை மட்டுமே மையமாக வைத்திருக்க ஒரு சாதிய கட்சி வந்து அதிமுகவுக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மற்ற சாதிய கட்சிகள், ஜான் பாண்டியன் எங்கே இருக்கிறார் அல்லது வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி எங்கே இருக்கிறார் என்பதெல்லாம் கேள்வியாக இருக்கிறது. இன்னும் ஒருங்கிணைக்கப்படவில்லை.
ம்
இன்றைக்கு காலையிலேயே வந்து எடப்பாடியார் என்ன பேட்டி கொடுக்கிறார், இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கிறது தேர்தலுக்கு, ஏன் இப்பொழுது அவசரப்படுகிறீர்கள் என்கிற ஒரு கேள்வியையும் அவர் வைத்திருக்கிறார். இதற்கிடையில் தமிழக வெற்றி கழகம் ஓபிஎஸ்ஐ சரியான திசையை நோக்கி நகர்த்துகிறது என்பது இப்போ எடப்பாடியாரை சேதாரமாக்குகிற வேலையை ஓபிஎஸ் கையில் எடுத்துட்டார். அது எப்படின்னு சொன்னால், அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்பது நோக்கமல்ல, அதிமுகவை வாக்கு சதவீத அடிப்படையில் வீழ்த்த வேண்டும் என்பதுதான் ஓபிஎஸ் உடைய திட்டமாக இருக்கிறது. அது கடந்த காலத்தில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூன்று புள்ளி மூன்று சதவீத வாக்குகளை அதிமுக தமிழ்நாடு முழுவதும் எடப்பாடி ஓ ஓபிஎஸ் குரூப் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ் வந்து விலகி தனியாக நிற்கும் போதும் அதிமுக தனியாக நிற்கும் போதும் பார்த்தீங்கன்னா இருபது புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை தான் தமிழ்நாடு முழுக்க பெற்றிருந்தது. அப்போ மிகப்பெரிய கிட்டத்தட்ட மிகப்பெரிய சதவீதம் ப பத பதினெட்டு பதிமூன்று சதவீத வாக்குகளை அதிமுக இழந்திருக்கிறது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் எவ்வளவு செல்வாக்கை பெற்றிருக்கிறார் என்பதை கண்கூடாக பார்த்துக்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாற்பத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை அதிமுக பெற்றிருந்தது. அப்போ இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் ஒன்றா இருக்கும்போது, ஆனால் ஓபிஎஸ்ஐ கலட்டி விட்டதற்கு பிறகு அதே தென் மாவட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெறும் பதினஞ்சு புள்ளி ஏழு சதவீத வாக்குகளை மட்டுமே தென் மாவட்டங்கள் வாக்கு வங்கி அதிமுக மிகப்பெரிய சரிவை சந்தித்திருக்கிறது.
ம்
இப்படி பார்க்கிற போது டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தென் மாவட்டங்களில் ரெண்டு புள்ளி மூணு சதவீத வாக்குகளை சட்டமன்றத்தில் வாங்கியிருந்தார்.
ம்
ஆனால் நாடாளுமன்றத்தில் அவர் பாரதிய ஜனதாவோடு கூட்டணி வைத்திருந்தார். அது வாக்கு சதவீதத்தை நம்ம கணக்கிட்டு சொல்ல முடியும்.
இல்லை, அதை இப்போது ஓபிஎஸ் அவர்களுடைய இந்த தேர்தல் அப்படிங்கிறது வாழ்வா சாவா அப்படிங்கிற கட்டத்தை நோக்கி தள்ளப்பட்ட தேர்தலாக தான் ஓபிஎஸ்க்கு அமைஞ்சிருக்கும் போது இந்த தேர்தலில் பாஜக அதிமுக கூட்டணிகள் வாய்ப்பு மறுக்கப்பட்ட நிலைகளாக இந்த முடிவுகளுக்கு வராரா?
ஆமாம், ம் நல்ல கேள்வி கேட்குறீங்க. ஏன்னா இப்போ பாரதிய ஜனதாவோடு அதிமுக கூட்டணி சேர்ந்ததால் எவ்வளவோ வந்து ஓபிஎஸ் வந்து பிரதமர் மட்டுமல்ல உள்துறை அமைச்சர் முதற்கொண்டு பல்வேறு வேலை திட்டங்களை எப்படியாவது என்னை சேர்த்துக்கங்க அப்படின்னு இவர், அதான் முதவே நான் சொன்னேன், இழப்பதற்கு ஏதும் இல்லை இனிமே அப்படிங்கிற அந்த முடிவுக்கு வந்ததுக்கு பிறகு தான் அவர் வந்து முயற்சி எடுக்கிறார். அதிமுக இருந்தாலும் பரவாயில்ல நான் கூட்டணிக்கு வர்றேன்னு சொன்னார். ஆனால் அவர்கள் அண்ணா எடப்பாடி என்ன செய்து விட்டார் என்றால், ஓபிஎஸ் உள்ளே வந்தால் நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படிங்கிற ரகசிய செய்தியை உள்துறை அமைச்சருக்கு சொல்லிட்டார். இப்போ எடப்பாடி வந்து என்ன செய்கிறார்னா கிட்டத்தட்ட ஓபிஎஸ்ஐ ஓரங்கட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டார். இப்போ ஓபிஎஸ் என்ன செய்கிறார், உன்னைய வீழ்த்துறேனா அப்படிங்கிற முடிவுக்கு வந்ததுக்கு பிறகுதான் தமிழக வெற்றி கழகத்தோடு இன்றைக்கு ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்போ இப்போ தமிழக வெற்றி கழகம் ஆல்ரெடி இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் சத்தியம் தொலைக்காட்சியினுடைய கருத்து கணிப்பு மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது.
ம்
நீங்கள் அதுக்கப்புறம் நியூஸ் எயிட்டீன் அது வந்து டேபிள் இதுதான் கருத்து கணிப்பு தான், அவங்களும் தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பிரமாண்டத்தை உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கும்போது இப்போ ஓபிஎஸ் வந்து இந்த கட்சிக்குள்ளே வரும்போது, கூட்டணிக்குள்ளே வரும்பொழுது இன்னும் அபரிமிதமாக தமிழக வெற்றி கழகம், அதாவது பதினெட்டு சதவீதத்தை அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு கூட்டணி என்கிற அடிப்படையில் போர்வையில் வந்து விட்டார். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு சதவீதத்தை தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தியாக வந்துவிடும் என்பது அரசியல் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
இல்லை, இப்போது நான் பின்னாடி வரேன், அந்த விஷயத்துக்குள்ளே பின்னாடி வரேன். ஓபிஎஸ் அவர்கள் ஒரு தமிழக வெற்றி கழகத்தினுடையோ அல்லது தனியாக கட்சி ஆரம்பித்தோ செல்கிறார் அப்படின்னா அது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பெரிய சேதத்தை கொடுக்கும் அப்படின்றத அவங்களும் உணர்ந்திருப்பாங்க. ஓபிஎஸ்ஐ அப்படி பாஜக அந்த நிலைக்கு தள்ளிவிட்டால், அவர் அந்த முடிவை எடுத்தால் பாஜக சும்மா விட்டுருமா?
இன்னொரு விஷயம், ஓபிஎஸ் போனாலும் பரவாயில்லன்னு பாமக அன்புமணி பிரிவை உள்ளே இழுப்பதற்கான வேலைகளை பார்ப்பாங்க. நீங்கள் அதை இப்போ கவனிக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டு பிளவாக இருக்கிறது. ஒன்று ராமதாஸ் பிளவு, இன்னொன்று அன்புமணி பிளவு. அன்புமணி வந்து கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகளை வாங்குவார், அவ்வளோதான் சொல்கிறாங்க. ஆனால் ராமதாஸ் பக்கம் வந்து மூணு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பாமக வாங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. என்ன காரணம் சொன்னால், மாவட்ட தலைவர்கள் வேணால் அன்புமணி பக்கம் இருக்கலாமே ஒழிய, ஆனால் தொண்டர்கள் அனைவருமே வந்து ராமதாஸ் பக்கம் தான் இருப்பாங்க. அதுக்கு தான் மகளிர் மாநாட்டை அவர் நிரூபிக்க காத்திருக்கிறார் கும்பகோணத்தில். அப்போ பூம்புகாரில் பெண்களுடைய மாநாடை வந்து மிகப்பெரிய அளவில் நடத்த வேண்டும் என்பது பாமகவுடைய ராமதாஸ் பிரிவினுடைய திட்டம். நாம் இந்த கணக்குகளெல்லாம் பார்த்தா கூட அதிமுக என்ன முடிவுக்கு வருதுன்னா, பாமக ராமதாஸ் பிரிவை நாம் உள்ளே வளைத்து போட்டுக்கலாம். ஆனால் பாஜக என்ன சொல்லுகிறது என்றால், இல்லை இல்லை பாமக அன்புமணி பிரிவை நாம் உள்ளே இழுத்து போட்டுக்கலாம் என்பது பாஜகவுடைய திட்டமாக இருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு கட்சிகளுமே பாமகவை குறிவைக்கிறது என்பதிலே இப்போ இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ரெண்டு பேரும் ஒன்றா சேர போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி அடிபட்டதற்கெல்லாம் காரணம் பாஜகவுடைய மேலிடத்திலிருந்து ஒரு அழுத்தமான நெருக்கடியை அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம்னா, வந்து அன்புமணி மேலே இருக்கிற அந்த வழக்கு, பாட்டியாலா நீதிமன்றத்தில் இருக்கிற அந்த வழக்கு மிகப்பெரிய அளவில் உருவெடுத்து வருகிறதை நிர்மூலமாக்குவதற்கான வேலையை பார்த்துக்கிறேன். இப்போ நாடாளுமன்றத்தில் கடைசி உரை நேற்றைய தினம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். புரட்சியாளர் வைகோ அவர்கள் மிக ஆக்ரோஷமாக அந்த கடைசி உரையை அவர் நிகழ்த்தினார். ஆனால் கடைசி நாளும் போகாத ஒரே எம்பியார்னா அன்புமணி ராமதாஸ் அப்படிங்கிற, ஆமாம் அவர் தான்.
வருகை பதிவேட்டிலே கம்மியானவர் அவர் தான்.
அப்படிங்கும்போது நீங்கள் இப்போ மக்கள் எப்படி அவங்கள நம்புவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ நேற்று போகலைங்கிறதே ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். போயிருக்கணும், அவர் போய் கடைசி உரையாவது அவர் ஆட்டிட்டு வந்திருக்கணும்.
ம்
ஆனால் இன்றைக்கு நம்மளுடைய மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய கமலஹாசன் இன்றைக்கு போய் பதவியேற்க போகிறாரு. வைகோ இடத்தை எவராலும் நிரப்ப முடியாது. அந்த அத்தானி மண்டபங்கள் கொடுக்குறங்க, அவருக்கும் நம்மளுக்கும் முரண்பாடுகள் இருந்தாலும் கூட அந்த இடத்தை எவராலும் கமலஹாசனால் நிரப்பவே முடியாது. அப்போ தமிழ்நாட்டு அரசியல் தளத்தை பொறுத்தவரை இப்போ நான் ஒன்று கேட்குறேன், நாகேந்திரன் இருக்கிறாரு, அவருக்கு என்ன வாக்கு சதவீதம் இருக்குது நயினார் நாகேந்திரனுக்கு சொல்லுங்கள். ஆனால் அண்ணாமலையை வந்து மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கிவிட்டால் அதிமுக கூட்டணி வந்துடும் என்று முடிவெடுத்தார். ஆனால் அதிமுக இன்னைக்கு வர கூட்டணியில் இருந்தாலும் கூட அண்ணாமலை வாய் திறக்காமல் இருக்கிறாரா? தினந்தோறும் ஒரு ஸ்டேட்மெண்ட், தினந்தோறும் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு கொஞ்சம் குடைச்சலை கொடுத்துட்டு தான் இருக்கிறார்.
ம்
அப்போ அண்ணாமலைக்கு இருக்கிற செல்வாக்கு நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கான்றால் இல்லை. நாலு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கு வங்கிகளை தமிழ்நாட்டில் வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது பாஜக.
ம்
ஆனால் இப்பொழுது அது மிக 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 குறைவாக ரெண்டு புள்ளி ஆறு சதவீத வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குமே ஒழிய,
இப்போ ஓபிஎஸோட விஜய் ஒரு கூட்டணி அமைகிறார் அப்படின்னா ஓபிஎஸ் அவர்கள் அந்த அதிமுக குழுவோடு அந்த உரிமை மீட்பு குழுவாக வருமா, இல்லை தனி கட்சி தொடங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. தனி கட்சி வச்சு அப்படி ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா?
இரட்டை இலை எவ்வாறு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி அல்லது இருபதாம் தேதிக்குள்ளே ரெட்டலைக்கான தீர்வு வந்துவிடும். யாருக்கு ரெட்டலை அப்படிங்கிறது. அப்போ அதுவரை இப்போ தமிழக வா வெற்றி கழகத்துக்கு கூட சின்னம் பொது பொதுவான சின்னம் கேட்டது கூட இப்போ அந்த ஜனவரி இருபதை எதிர்நோக்கி பொங்கலுக்கு பிறகு எதிர்நோக்கி காத்திருக்கிறார். அப்படிங்கும்போது ஒருவேளை தேர்தல் ஆணையம் இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க பாரதிய ஜனதாவின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அது வந்து எடப்பாடியார் பக்கம் ரெட்டலை போகுதுன்னு சொன்னால் அப்போவே உடனடியாக ஜனவரி மாதத்திலேயே, அல்லது ஜனவரி இருபத்தஞ்சி இருபத்தாறு, அதாவது நான் சொல்கிறது மொழிப்போர் தியாகிகள் வீரவணக்க நாள் அன்று ஓபிஎஸ் வந்து ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை கட்டுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அந்த அஞ்சு நாளைக்குள்ள அவங்க முடிவு எடுத்துருவாங்க கண்டிப்பாக. மாற்று இயக்கமா அல்லது இதே சும்மா சாதாரண குழு அமைப்பா என்பதை தேர்தல் கமிஷன் என்ன முடிவு சொல்கிறது என்பதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதான் யதார்த்தமான உண்மை. அப்படிங்கும்போது அவர்கள் ஒருவேளை அதிமுகவிற்கு ரெட்டலை போய்விட்டால் மிகப்பெரிய இயக்கத்தை கண்டு தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைப்பார். இல்லை ரெட்டலைக்கு சிக்கல் வந்துச்சு, உனக்கும் இல்லை உனக்கும் இல்லைன்னா எடப்பாடி வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரணம் அந்த சின்னத்திற்காகத்தான் இன்றைக்கி ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவார். என்ன காரணம்னா சின்ன இல்லை, உன்னால் முடிஞ்சால் பாரு, நான் தமிழக வெற்றி கழகத்தோடு உறுதியான நிலைப்பாட்டில் நான் இருக்கிறேன்னு அறிவிச்சிருவார். அது மட்டும் இல்லை, அந்த அமைப்பு ரீதியாக கூட்டணி வைப்பாங்க.
ம்.
இதுதான் யதார்த்தமான உண்மை.
இல்லை, இப்போது தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு அரசியல் பேசுகிறாங்க, அதாவது நெப்போட்டிசம், அதாவது வாரிசு கூடாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க, ஊழல் எதிர்ப்பு அரசியல் பேசுகிறாங்க. ஒருவேளை அப்படி ஒரு பேச்சுவார்த்தை தமிழக வெற்றி கழகம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், தமிழக வெற்றி கழகம் திமுக மீது வைக்கக்கூடிய மிக முக்கியமான குற்றச்சாட்டில் ஒன்று ஊழல், இரண்டாவது ரெண்டாவது வாரிசு.
வாரிசு அரசியல்
இது ரெண்டும் ஓபிஎஸ்க்கு பொருந்தக்கூடியது இல்லையா?
இல்லை, ரெண்டுமே வந்து ஓபிஎஸ் செய்த பிழைகள் இருக்கிறது தமிழ்நாட்டில். நம்ம அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா வாரிசு அரசியலையும் உருவாக்கி வைத்திருந்தார் ரவீந்திரன் அவருடைய புதல்வர், இன்னொரு மகனை கூட அரசியலில் கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அதே மாதிரி ஊழல் என்பது இன்றைக்கு அவிழ்க்க முடியாத அல்லது முடிச்சு போட முடியாத அளவிற்கு ஊழல்கள் எல்லா ஆண்ட இயக்கங்களும் இன்றைக்கி இன்றைக்கி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னா, தமிழ்நாடு முழுவதும் ஒரு தொகுதிக்கு நான் நான் இதுவரை கேள்விப்பட்டது சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு பதினஞ்சுலேருந்து இருபது இருபது கோடிகள் செலவழிக்க போகிறார்கள். இதில் அனாதரவாய் நிற்க போகிற ரெண்டு பெரிய கட்சிகள் வந்து நாம் தமிழர் கட்சியும் தமிழக வெற்றி கழகம். ஆனால் தமிழக வெற்றி கழகத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருப்பதை கிராமங்களில் நாம் உணர முடிகிறது. ஆனால் மிகப்பெரிய வீழ்ச்சியை சீமான் சந்திக்க இருக்கிறார் இந்த தேர்தலில். அதை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. நூறு சதவீதம் மிகப்பெரிய நாலு சதவீத வாக்குகள் பெறுவதே மிக அபரிமிதமான ஒரு, ஏன்னா வேலை செய்கிறதுக்கு அங்கே ஆள் இல்லை, ஆளுமைகள்லாம் எல்லாம் வெளியில் போயிட்டாங்க.
ம்.
இன்னொரு விஷயம், அதிமுகவில் இருக்கிற அடிமட்ட தொண்டன் அத்தனை பேருமே தமிழக வெற்றி கழகத்துக்கு போய் ஒரு வருஷம் ஆச்சு. அங்கே யாரும் இல்லை.
ம்.
சும்மா ஏதோ சம்பாதிப்பதற்கும் சம்பாதித்த பணத்தை செலவழிப்பதற்குமான அதெல்லாம் நான் கேள்விப்பட்டேன்.
கூட்டம் கூடுறவங்கள இப்போ edappadi palanisamy போகும்போது இவ்வளோ கூட்டங்கள் வராங்க.
ஒரு பிரியாணி பொட்டலம், ஒரு குவாட்ரு, இது வந்து ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து இரநூறு ரூபா ஒரு பிரியாணி பொ பொட்டலம். கூட்டம் வராதா என்ன? அங்கேருந்து வருகிற செய்தி தானே நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்போ ஒன்றும் இல்லை, எங்கள் ஊரில் இப்போ எடப்பாடியார் நேற்று வந்திருக்கிறார், எங்கள் ஊரை கடந்து தான் போயிருக்கிறாரு. எங்கள் ஊரில் கிராமத்தில், அட்டை கிராமத்தில் அவங்க சொல்கிறாங்க, பெண்களுக்கெல்லாம் வந்து இரநூறுவா கொடுத்தாங்கப்பா, ஒரு பிரியாணி பொட்டலம் கொடுத்தாங்க, போயிட்டு ஏதோ ஒரு மாறிடுச்சு.
இரநூறுவாய்க்கு அதிமுக மாறிடுச்சா?
அப்போ கூட்டத்தை கூட்டுவதற்கு அவர், நான் அதிமுக இன்னைக்கு வந்து இவ்வளவு கீழ்த்தரமாக மட்டகரமான ஒரு சூழலுக்கு போயிருக்கிறது என்றால் எடப்பாடியாரனுடைய ராஜதந்திரமற்ற அரசியல் நகர்வு தான். இன்றைக்கி வந்து ஒரு தடவை அறிவிக்கிறாரு, முதலமைச்சர் யாருன்னு கேட்டால் அது ம மேலே வந்து அமித்ஷா அறிவிப்பார்னா அப்போ நீங்கள் என்ன அதிமுகவா அமித்ஷா திமுகவான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
இப்போ இன்றைக்கி என்ன சொல்கிறாரு, கூட்டணி ஆட்சியை தீர்மானிப்பதே நாங்கள் தான்ங்கிறது. மாறி மாறி பேசுவதே மக்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். இப்போ நேற்று வந்து இப்போ இப்போ எங்கே பார்த்தாலும் நீங்கள் டெல்டா மாவட்டங்களில் வந்து ஓபிஎஸ்க்கு பயங்கரமான கூட்டம்னு சொல்லி பேசுகிறாங்க இபிஎஸ்க்கு.
ம்.
ஆனால் அங்கே வந்து டெல்டா மாவட்டத்தை ஏன் குறி வைக்கிறாங்கன்னா ஸ்டாலின் ஏரியா அப்படிங்கிற மாதிரி இவங்க கொண்டு வராங்க. அப்போ கூடுதலாக ஆட்களை காட்டணும் நம்ம அப்படிங்கிறதுக்காக இன்னும் கூடுதலாக நூறுரூவா கொடுத்து கூப்பிட்டதாகவும் ஒரு செய்திகள் இருக்கிறது. நீங்கள் புதுக்கோட்டையிலெல்லாம் நீங்கள் நேற்று கூப்பிட்டதுக்கு இரநூறுவா கொடுத்துருக்காங்க உறுதியாக. அது வந்து முழுக்க முழுக்க வந்து முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரும் அங்கே இருக்கிற அந்த திருமயம் சட்டமன்ற தொகுதியில் இருக்கிற ஒரு வேட்பாளர் கு வைரமுத்து என்பவர், கே வைரமுத்து என்பவரும் காசுகள் அள்ளி இறைச்சி கூட்டிகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அப்போ மாவட்டந்தோறும் இந்த வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ.
ம். சரி, இப்போ அந்த விஷயம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் இப்போ விஜய் அவர்கள் வந்து இப்போ திமுக வந்து பாஜகவோட பின்னணியில் இயங்குது அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுகள் வைக்கிறாரு.
ம்
இப்போ இந்த நிலையில் அர்ஜுன் சம்பத் சொல்லும்போது திமுகவினுடைய ஒரு பி டீமாக திமுக பின்னணியில் வரக்கூடியவர் தான் விஜய், அது இன்னொரு மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி வைக்கிறாரு
யார் யார் அவர்? இந்த சாமியாரா?
அர்ஜுன் சம்பத்.
சாமியாரா ஒருத்தரா?
அர்ஜுன் சம்பத்
அதான் சாமியார், இந்த பட்டையெல்லாம் போட்டு திரிவார். அவரெல்லாம் என்ன, அவருக்கெல்லாம் என்ன அரசியல் தெரியும்னு தமிழ்நாட்டில் பேசுகிறாருன்னு தெரியல எனக்கு.
திமுகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்தை என்ன வேறுபாடு? அதே கொள்கை, அதே மா அதே பேசுகிறீங்க, அதே பெரியார், அதே திராவிட இயக்க அண்ணா, இந்த விஷயங்கள்லாம் பேசுகிறீங்க.
ம் ம் ம்
இது திமுக பின்னணியிலே வரக்கூடிய இன்னொரு கமலஹாசன் தான் அப்படின்னு சொல்கிறாரு.
அதிமுக அப்படி சொல்ல வேண்டியதானே, ஏன் சொல்லலை? சொல்ல வேண்டியதானே அர்ஜுன் சம்பத்து. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, தமிழக வெற்றி கழகம் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. எதிரிகள் யார், துரோகிகள் யார் என்பதை விக்கிரவாண்டியிலே அவர் அறிவிச்சு விட்டார். இப்போ திருப்பி திருப்பி நீங்கள் நோண்டுறீங்கன்னா அந்த கட்சியை டேமேஜ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இது டேமேஜ் பண்ணுற வேலை.
சரி, நீங்கள் திமுக வந்து பாஜக பின்னணியில் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்,
அப்போ பாஜகலேயும் இருக்கக்கூடிய நீங்கள் திமுக படி தான் நீங்கள் தா தமிழக வெற்றி கழகம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதாவது திமுக முழுக்க முழுக்க பாஜகவுடைய அஜெண்டாவில் வேலை செய்யுதுங்கிறது கண்கூடாக எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ பிரதமர் எப்போ வர்றாரு? இன்னும் ரெண்டு மூணு நாளில் அப்படியே தமிழ்நாடை சுற்றி பார்க்க வர்றாரு, சரிங்களா?
ம்.
வரும்பொழுது என்ன செய்வார்? முதலமைச்சரை வந்து பார்க்க போகிறார். தெரியுமா அது உங்களுக்கு? முதலமைச்சரை வந்து சந்திக்காமல் போக மாட்டார். அப்படி சந்தி
உடல்நிலை சரியில்லை, ப ஒரு மரியாதை இருக்க தானே செய்யும்.
இல்லை இல்லை இப்போ என்னென்னா, இப்போ அவர் வந்து நேற்றைய தினம் அவருக்கு அறுவை சிகிச்சை முடிஞ்சிருச்சு. இப்போ அவர் ஓய்வில் இருக்கணும். ஏழு நாட்கள் கடுமையான ஓய்வில் இருக்கணும். அந்த ஏழு நாட்களுக்குள்ளே யாரும் சந்திக்கக்கூடாதுன்னு சொல்லுவார். பிரதமர் வந்து சந்திக்காமல் போயிடுவாரா? சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் திமுக பாஜக கூட்டணிங்கிறது பல வகை இல்லை. நான் கேட்குறேன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி கொடிகள் நூற்றி முப்பத்தாறு கொடிகள் தமிழ்நாட்டில் வந்து வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கு. திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? இதுக்கு அண்ணன் திருமாவளவன் பதிச்சுக்க சொல்லுவாரா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்று, நான் நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை இல்லை நான் என்ன கேட்குறேன், இல்லை இல்லை.
இல்லை, சந்திப்பு குறித்து என்ன சொல்ல வரீங்க? சந்திப்பு குறித்து என்ன பிரதமர் சந்திப்பு எதுக்காகனது?
நான் என்ன கேட்குறேன்னா நான் என்ன கேட்குறேன்னா திமுக வந்து பாஜகவோட கூட்டணி இல்லையா? ரெண்டாயிரத்தி ஒன்றில் கூட்டணி சேர்ந்தவங்க தானே. குஜராத்தில் மிகப்பெரிய இஸ்லாமிய கலவரம் நடந்தபோது திமுகவுடைய முக்கியமான ஆட்கள் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முதல்ல வைகோ அன்றைக்கி கூட்டணியில் இருந்தார்.
அது
அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ் எஸ் பழனிமாணிக்கம், அப்புறம் இவங்க ரெண்டு பேர் மத்தியில் வந்து அமைச்சராக இருந்தார் ஜார்ஜ் பெர்னாண்டஸ். இவங்க எல்லாருமே என்ன ஒத்து ஊதி குல உலகத்துக்கு அறிவிச்சாங்கன்னா, குஜராத்தில் அப்படி ஒரு வன்முறையே நடக்கவில்லை, அது மத கலவரமே நடக்கவில்லை, ஜாதி கலவரமே நடக்கவில்லைன்னு ஒரு அறிக்கையை கொடுத்தவங்க தான் இந்த கட்சிகள்.
நம்ம ரொம்ப பாசிட்டிவ் போக வேண்டாம். இப்போ முதலமைச்சரை பிரதமர் சந்திக்கிறார் அப்படின்னா என்ன காரணத்துக்கானதாக இருக்கும்?
அது அரசியல் தான் காரணம். நீங்கள் பாரத பாரதிய ஜனதாவுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது. திமுக வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, அண்ணா திமுக வெற்றி பெறக்கூடாதுங்கிறதுல கவனமாக இருக்காங்க. ஏன்னா இவங்களை அழிக்கிறதா அவங்களுடைய அஜெண்டா. இதை அழிச்சாச்சுன்னா ஈஸியாக கபலீகரம் பண்ணலாம் அண்ணா திமுகவை. ஆனால் திமுக அவ்வளோ சீக்கிரம் கபலீகரம் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அவங்க தலைமை வந்து உறுதியாக இருக்கலாம், எதில் பாஜகவோட கூட்டணி வைக்கலாம், பேசலாம். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், விசிகா வெளியில் வருது அப்படின்னு சொன்னால் பாஜக வந்து அங்கே கூட்டணி வைக்காதுன்னு நினச்சி, அல்லது பாமக கூட்டணி வைக்காதுன்னு நினச்சி இருந்தவங்க தானே. அப்போ தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்ன, அல்லது இடைநிலை தொண்டர்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
ம்
அவங்கெல்லாம் யாருமே பாரதிய ஜனதாவை விரும்பலை. காரணம், அவங்க வந்து பெரியார் வழியில் வந்தவங்க இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து திமுகவுக்கு சொம்பு தூக்கிகளாக இருக்கிற சில ஊடக நண்பர்கள் வந்து எவ்வளவு பிதற்றுகிறார்கள் என்பதை நான் பார்க்கிறோம். இப்போ அடிக்கடி வந்து இதே ஸ்டாலின் வந்து டெல்லி போகும்போது பிரதமரை சந்திக்காமல் வந்த வரலாறுகள் உண்டா? நிதி கேட்டாங்க, எங்கே கொடுத்தாங்களா? இல்லை. ஆனாலும் ஒரு பரஸ்பர அரசியல் நிலைப்பாட்டில் அந்த ரெண்டு இயக்கமும் உறுதியாக இருக்குது. நான் கேட்குறேன், தமிழக வெற்றி கழகம் எங்கேயாவது திமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தியதை உங்களால் வெளியிட முடியுமா? எங்கேயாவது வந்து பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களை போய் சந்தித்த வரலாறுகளை பேச முடியுமா? இது எல்லாமே குதர்க்கமான விவாதங்கள். இந்த அர்ஜுன் சம்பத் போன்ற அறவேக்காட்டுத்தனமான அரசியல்வாதிகள் வந்து இதை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை என்னன்னா, தமிழக வெற்றி கழகம் எதிரியார் துரோகி யார் என்பதை தமிழ்நாட்டிற்கு அடையாளப்படுத்தி விட்டார். இப்போ ரெண்டாவது மாநில மாநாடு மதுரையில் வந்து கூடல் மாநகரில் கூட இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்து லட்சம் முப்பத்தி அஞ்சு லட்சம் பேர் கலந்து கொள்ள போகிற ஒரு மாநாடாக இன்றைக்கு ஆகஸ்ட் இருபத்தஞ்சு தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய எதிர்க்கட்சி தலைவராகவும் அல்லது தமிழ்நாட்டினுடைய அற திரைப்படத்துறையில் ஆளுமையாகவும் இருந்த மரியாதைக்குரிய விஜயகாந்தனுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் இருபத்தஞ்சில் அந்த மாநாடு அறிவிச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், இன்றைக்கி வந்து மிகப்பெரிய அளவில் அந்த மாநாடு விஜயகாந்தின் நினைவை போற்றுகிற மாநாடாகவும் அல்லது எதிர்காலத்தில் யாருடன் நாங்கள் கூட்டணி வைக்கப் போகிறோம் என்பதை உறுதிப்படுத்துவதற்கான மாநாடாகவும் இன்றைக்கு கூடல் மாநகர் மாநாடு.
யார் யாராவது பங்கேற்க வாய்ப்பு இருக்கா?
ஆ ஆமாம், ராகுல் காந்தியிடம் பேசி கொண்டிருக்கிறார்கள்.
தலைவர்கள் பல பேர் பேர் அடிபடுது. ராகுல் காந்தி சொல்கிறாங்க.
ஏற்கனவே ராகுல் காந்தியும் நடிகர் அல்லது தலைவர் விஜயும் மிக நெருக்கமான நண்பர்கள், அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகையால் கிட்டத்தட்ட இங்கே வந்து செல்வ பெருந்தகை வச்சு தான் அது பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் கிடையாது. ஏனால் காங்கிரஸ்காரர்கள் உள்ள பழமைவாதிகள் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க. அந்த பழமைவாதிகளோடு விஜய் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, டெல்லி விரைவில் புறப்பட போவதாகவும் ஒரு செய்திகள் ராகுல் காந்தியை சந்திப்பார். அப்போ திமுக கூட்டணியில் ஒரு விரிசல் கண்டிப்பாக ஏற்படுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. விஜய் சந்திச்சாவே திமுக கூட்டணி காலி. காங்கிரஸ் வெளியேறுகிறது என்றால் அந்த இடத்தை நிரப்புவதற்கு யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி. காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டில் ஒன்றும் பெரிய செல்வாக்கு கிடையாது. இருந்தாலும் கூட அகில இந்திய பெரிய கட்சி ஒன்று தமிழ்நாட்டு கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறது என்றால் அதுவே மிகப்பெரிய சர்க்கிள் தான். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் காங்கிரஸ் போய்விட்டால் அங்கே வந்து அதனுடைய பலத்தை நிரூபிக்க இருக்குமா என்றால் கிடையாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் பேரியக்கமே வெளியில் போனாலும் நாங்கள் கூட்டணியில் உறுதியாக இருக்கிறோம் என்று விசிகா மற்றும் கம்யூனிஸ்டுகள் சொன்னாலும் கூட அந்த ஆறு தொகுதிக்கு மேலே அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. கிட்டத்தட்ட மறுமலர்ச்சி திமுக இன்னைக்கு திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். பாரதிய ஜனதாவுடைய தலைவர் பெருமக்களை எல்லாம் அவர் சந்தித்து விட்டார் வைகோ என்றெல்லாம் பேச்சு அடிவிருக்கிறது. துரை வைகோவிற்கு அமைச்சர் பதவி கொடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார். இதை விட இன்னொன்று என்னென்னா, பீகார்லேருந்து ஒரு செய்தி நம்மளுக்கு வந்திருக்கிறது என்றால், நிதிஷ்குமார் தரப்பிலிருந்து கிட்டத்தட்ட வைகோனுடைய மகனுக்கு நாம் அமைச்சர் பதவி கொடுத்து மறுமலர்ச்சி திமுகவை தக்க வைத்துக் கொள்ளலாம், மீண்டும் வைகோவை எம்பி ஆக்கி விடலாம் என்றெல்லாம் பேச்சுக்கள் அடிபடுகிறது.
ம்.
ஆக இன்றைக்கு இருக்கிற சூழலில் திமுகவில் பிளவுக்கான தொடக்கத்தை தொடங்கிவிட்டார்கள். ஆனால் அண்ணன் திருமா மட்டும்தான் இல்லை, உறுதியாக இருக்கிறது, உறுதியாக இருக்கிறது என்று சொல்கிறார். இது விஜய்க்கு கிடைத்த மிகப்பெரிய ராஜதந்திரம். திமுக கூட்டணியை உடைப்பது என்பது விஜயனுடைய தத்துவம். அப்படிங்கும்போது எப்படி விஜய் வந்து திமுக கூட்டணியில் உறுதியாக இருக்கிறாரு, திமுக கூட்டணியுடைய பேச்சுவார்த்தை நடத்துகிறார் என்று இந்த அறவேக்காடு அர்ஜுன் சம்பத் போன்றவர்கள் பேசுவதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும்? அந்த வகையில் நாம் பார்த்தோமே ஆனால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், தமிழக வெற்றிக் கழகம் திமுக கூட்டணி உடைகிறது என்றால் தன்னிகரற்ற மிகப்பெரிய ஆளுமை தலைமையோடு தமிழ்நாட்டை ஆளுவதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கிறது என்பதை நான் உறுதியிட்டு சொல்ல முடியும்.
சரிங்க, நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.